என் அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் கூட உங்களோடு கூட ஒரு வார்த்தையை கர்த்தர் பேசும்படியாய் கர்த்தர் இந்த நல்ல அந்த தருணங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அதே போலதான் யாக்கோபு எழுதின நிருபத்திலே முதலாம் அதிகாரத்திலே 8ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்க. இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த மனுஷனோட இருதயம் இருக்கு பாத்தீங்களா, ஒரே இடத்துல என்ன செய்யாது, இருக்காது. அது நிலையற்று போய் ஆண்டவரே நம்ம அங்க செஞ்சிருவோமா, இப்படி செஞ்சிருவோமா, அப்படி ஓடிடுவோமா, இப்படி ஓடிடுவோமான்னு சொல்லிதான் அந்த மனசை வந்து நம்மள அப்படியே போட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பாதித்து கொண்டு இருக்கோம். என் அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இருமனமா நீங்க என்ன செய்யாதீங்க, இருக்காதீங்க. அந்த இருமனம் இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம ஒரு ஆசீர்வாதத்தையும் நம்ம என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. உங்க வாழ்க்கையில ஆண்டவரே உங்களால ஒரு மனமா இருந்து ஒரு முடிவு எடுக்க முடியலையா, இல்ல ஆண்டவரே நான் ஒத்தையில இருந்து என்னையால ஒரு முடிவு எடுக்க முடியலையா அப்படின்னு சொன்னா ஆலோசனை பண்ணுங்க. பிள்ளைகளோடு ஆலோசனை பண்ணுங்க, மனைவியோட ஆலோசனை பண்ணுங்க, கணவரோடு ஆலோசனை பண்ணுங்க. நீங்க தனியா உட்கார்ந்து ஆலோசனை பண்ணி எந்த முடிவும் இருமனமா எடுத்துக்கொள்ளாதீங்க. நல்லா குடும்பத்தோட உட்கார்ந்து ஆலோசனை பண்ணி பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆலோசனை கர்த்தரா நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரோட ஆலோசனை நம்மளுக்கு கடந்து வரும்படி, ஆண்டவரே என் வாழ்க்கையில ஒரு மனமே வர மாட்டேங்குப்பா, நான் இரு மனமா தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே அந்த இரு மனதை ஆவிகள் எல்லாம் உங்க பிள்ளைகளை விட்டு எடுத்து போடணும்னு சொல்லி அப்படியே நீங்க எல்லாருக்குள்ள உங்க குடும்பத்துல உட்கார்ந்து நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் கிரியை செய்வார். ஏன்னா எங்க குடும்பத்துல அதே மாதிரிதான், ஆளுக்கு ஒரு மனம், பிள்ளைகளுக்கு ஒரு மனம், கணவருக்கு ஒரு மனம், எனக்கு ஒரு மனம், இப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு மனதுலதான் நாங்க வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஒரு நாட்களில பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சு இனி நம்ம வீட்டுல குடும்ப ஜெபம் பண்ணணும்னு சொல்லி 2000 வருஷத்துல இருந்து ஆரம்பித்த குடும்ப ஜெபம் கேளுங்க. கர்த்தர் தேவன் தாமே நடத்தி கொண்டு வந்தார். ஒவ்வொரு நாள் ஒரே மனதுக்குள்ள வந்தோம். அந்த இரு மனம் எல்லா பிள்ளைகளும் எல்லாரோட வாழ்க்கையில இருந்துச்சுன்னா நம்ம குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தை பெற முடியாது. என்னைக்கு குடும்ப ஜெபம் பண்ண ஆரம்பித்தோமோ அன்னையில இருந்து கர்த்தர் எங்களுக்கு வழிகளை திறந்து தந்தார். ஒரே மனமா நாங்கள் ஓடுகிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஒரு ஜெபம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே, நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவரே, இருமனம் உள்ளவன் வழிகளில் நிலையற்றவன் என்று சொல்லியிருக்கிறப்பா. ஆண்டவரே, குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனம் ஆண்டவரே அப்பா, எதையுமே தனிமையாயிருந்து ஒரு முடிவு எடுக்க முடியலப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளோடு ஆலோசனை பண்ணி, கணவரோடு மனைவியோடு குடும்பமாய் ஒரு ஆலோசனை பண்ணி ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, நீர் ஆலோசனை கர்த்தரா இருக்கிறப்பா. அவர்கள் ஆலோசனைகள் முடிவுகளை எடுக்க கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே.